ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுத. கோயில்கள் நிறைந்த சோழவள நாடாகிய தஞ்சை மாவட்டத்தில் அதிராம்பட்டணத்தில் அமைந்துள்ளது யமபயம், மரண வாதனை, எதிரிகளின் தொல்லையை போக்கக்கூடிய அபயவரதீஸ்வரர் திருக்கோயில். மூலவரின் திருநாமம் அபயவரதீஸ்வரர், இறைவியின் திருநாமம் சுந்தர நாயகி. தலவிருட்சமாக வன்னி வில்வ மரங்கள் இருக்கின்றன. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்போதும் போர் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு சமயம் தேவர்கள் போரிலே வெற்றி பெறுவார்கள், மற்றொரு சமயம் அசுரர்கள் வெற்றி பெறுவார்கள். இவ்வாறு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட போரிலே தேவர்கள் தோல்வி அடைய அசுரர்கள் தேவர்களை துரத்தி கொண்டு சென்றபோது தேவர்கள் சிவபெருமானின் ஆளுகைக்கு உட்பட்ட திருவாதிரை மண்டலத்துக்குள் நுழைந்து விடுகின்றார்கள். ஆகவே அசுரர்கள் பின் வாங்குகின்றார்கள். பிரதோஷ காலத்திலும் திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற நாட்களிலும் சிவபெருமான் தனது ஆளுகைக்கு உட்பட்ட இந்த திருவாதிரை மண்டலத்திலே உலா வருவது வழக்கம். இந்த திருவாதிரை மண்டலத்துக்குள் நுழைந்தவர்களை எப்பேற்பட்ட துன்பமும் எதிரிகளின் தொல்லையும் மரண பயமும் ஏற்படாது என்பது ஐதீகமாக உள்ளது. இவ்வாறு தேவர்களின் பயத்தை போக்கிய அந்த ஈஸ்வரன் உறைந்துள்ள இடம் தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டணத்திலே உள்ள அபயவரதீஸ்வரர் ஆலயம். இந்த அபயவரதீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று மூலவராகிய அபயவரதீஸ்வரரையும் இறைவியாகிய சுந்தர நாயகியையும் வணங்கினார் நமக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள், மரண பயம், யம வாதனை ஆகியவற்றிலிருந்து அபயவரதீசர் நம்மை காப்பாற்றுவார் என்பது இந்த தலத்தின் வரலாறு ஆகும். ஓம் நமச்சிவாய். ஆடிய பா.